வணக்கம் தமிழ் உறவுகளே, இந்த காணொளியில் நாம் பார்க்கின்ற கோவில் காஞ்சிபுரத்தில் உள்ள தான்தோன்றி ஈஸ்வரர் கோயிலாகும். இக்கோயில் காஞ்சிபுரம் நகரப்பகுதியில் உள்ள பெரிய கோயிலான ஏகாம்பரேஸ்வரர் கோயிலுக்கு அருகிலேயே உள்ளது. இக்கோயிலின் நுழைவு வாயிலில் இருபத்தோரு அடி உயரம் உள்ள நடராஜரின் சுதை சிற்பம் உள்ளது. கோயில் சிறிதாக இருந்தாலும் இதன் காலம் ஏறக்குறைய ஆறாம் ஏழாம் நூற்றாண்டை சார்ந்ததாகும். பல்வேறு காலகட்டங்களில் இக்கோயில் மாறுதலுக்கு உட்பட்டிருக்க வேண்டும். பல்லவர் காலத்து கோயில் என்பதோடு மட்டுமல்லாமல் இங்குள்ள ஏழு மணற்பாறை வகை புடைப்புச் சிற்பங்களும் இக்கோயிலுக்கு சிறப்பு சேர்க்கிறது. கோவில் கிழக்கை நோக்கி அமைந்துள்ளது. இறைவன் தான்தோன்றீஸ்வரர், இறைவி வண்டார் குழலி. பல்லவர் காலத்து கோவில் என்றால் சிவலிங்கத்தின் பின்னால் சோமஸ்கந்தர் இருப்பார். இதுவும் பல்லவர் கால கோயில் அல்லவா? இங்கும் மூலவர் சிவலிங்கத்தின் பின்னால் சோமஸ்கந்தர் இறை உருவம் காணப்படுகிறது. இனி கோயிலுள்ள ஏழு மணற் சிற்பங்களை பற்றி பார்ப்போம். காஞ்சியை தலைநகராக கொண்டு ஆறாம் ஏழாம் நூற்றாண்டில் ஆட்சி செய்த முதலாம் மகேந்திரவர்மன் எழுதிய மத்தவிலாச பிரகசனம் என்ற நகைச்சுவை நாடகத்தின் காட்சிகளே இந்த ஏழு அழகிய மணற்பாறை சிற்பங்கள் என்று ஆய்வாளர்கள் கருதுகிறார்கள். முதலாம் மகேந்திரவர்மன் இந்த நாடகத்தை சமஸ்கிருதத்தில் எழுதியுள்ளார். அதில் நிறைய பிராகிருத மொழி சொற்களும் கலந்துள்ளதாக ஆய்வாளர்கள் குறிப்பிடுகிறார்கள். இந்த நாடகம் அக்காலத்தில் இருந்த காஞ்சி மாநகரில் இருந்த மதங்களை பற்றி பேசுகிறது. இதில் ஐந்து பாத்திரங்கள் வருகிறது. ஒன்று காபாலிக சைவ துறவியான சத்தியசோமன், அவரது மனைவி தேவசோமை. அடுத்து பௌத்த பிக்குவான நாகசேனன், பாசுபத சைவனான பப்ருகல்பன், இறுதியாக பைத்தியக்காரனாக ஒரு பாத்திரம் வருகிறது. இந்த நாடகத்தின் நாயகனான காபாலிகனான சத்திய சோமன் தன் தேவைகளை பெற வைத்திருந்த கபால பாத்திரத்தை தொலைத்து விடுகிறார். அதனை தேடி கண்டுபிடிப்பதுதான் இந்த நாடகத்தின் கருவாகும். காஞ்சியில் அக்காலகட்டத்தில் இருந்த இருவேறு சைவம், பௌத்தம், சமணம் போன்ற மதங்களின் நிலைகளை, குறைநிறைகளை இந்நாடகத்தின் மூலம் மகேந்திரவர்ம பல்லவன் குறிப்பிடுகிறார். நன்றி தமிழ் உறவுகளே, மீண்டும் நாம் மற்றொரு கோயில் காணொளியில் சந்திப்போம். நன்றி.